ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசியில பிரயாணம் பண்ண போறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்துல சஞ்சாரம் பண்றார். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி. சாதாரண இந்த தனுசு ராசி நேயர்கள் எப்படின்னா எதை பற்றியும் அலட்டிக்க மாட்டீங்க. பணம் வந்தாலும் குஷியில் துள்ள மாட்டீங்க, பணம் போனாலும் தோண்டு போக மாட்டீங்க. எல்லாமே கடவுளோட சித்தம்பா, நீயோ நானா என்னத்தை பண்ண முடியும்? அந்த மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் கேரக்டர். அந்த வகையில் இந்த ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க தானே பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்துல இருந்தார். ஒரு இடமாற்றத்தை கொடுத்தார் குழந்தைகளுக்காகவே. குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக சில வேலைகளை செஞ்சீங்க. குழந்தைகளோடு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படி இருந்தீங்க. அதுமாரி குழந்தைகளுக்காக சில வேலைகளையும் நீங்கள் செஞ்சீங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி. சில பேருக்கு புனித யாத்திரை, சந்தோஷமாக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க. போனீங்களா இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக போயிருப்பீங்க. அழகாக பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்காக ஜம்முன்னு போயிட்டு வந்திருப்பீங்க ஒரு சந்தோஷமாக. அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்களோட பகிர்வன ரோகஸ்தானத்துக்கு வர்றார், ஆட்சி அமைக்கிறார். ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதி அவர் தான். அந்த ஆறாம் இடத்து அதிபதி தான் லாபாதிபதி. அதனால நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலோ லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி. அந்த வகையில் இந்த பகிர்வன ரோகஸ்தானத்துக்கு வந்தோடனே என்ன பண்ணணும்னா ரெண்டு விதமான ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் பகிர்வன ரோகஸ்தானம் ஆறாம் இடத்துல. என்ன அப்படின்னா, ஒன்று பகைமையை முறியடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும், இல்லை பகைமை அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ நம்ம சூஸ் பண்ணணும், நம்ம க கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக செயல்படணும். யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நீங்கள் ஸ்கெட்ச் போட்டுட்டீங்க, கண்டிப்பாக பகைமையே இருக்காது. அடுத்தபடியாக கடன். சாதாரண இந்த க தனுசு ராசி என்பவர்களுக்கு கடன்னாலே பிடிக்காது. கரெக்டாக கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முக்கால்வாசி கடனே வச்சுக்க மாட்டீங்க. இருந்தால் சாப்பிடுவோம்பா, இல்லைன்னா பரவாயில்லை, பட்டினி பெஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆசாமிகள் நீங்கள். அப்போ இந்த கடன்கள் விஷயத்தில் கொஞ்சம் இன்னும் கேர் எடுத்துக்கோங்க, சரியா? உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, சரியா? இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். தந்தையார் ஆதரவாக இருப்பார்.
அதே மாதிரி தந்தை வழியில் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, சகோதர சகோதரிகள். அடுத்தபடியாக பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திர ஸ்தானத்தில் இருக்கார். பிற்பகுதிக்கு மேலே அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். அதனால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க, உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க, தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க. ரைட். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ரோஹிணி நட்சத்திர காலில் வரும்போது உத்தியோகத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு சூழ் நெளிவு சுழிவு எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி எடுக்கிற காரியங்களையும் கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. பொறுமையாக எல்லா விஷயத்துலையும் இது பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எப்பவும் போல் நீங்கள் கொஞ்சம் ஸ்ரத்த எடுத்துக்கிறது நல்லது. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ஐந்து பன்னிரெண்டு குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரேஷ்ட நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். பஞ்சமாதிபதி விரயாதிபதி. நீங்கள் எப்படின்னா குழந்தைகளுக்காகவே செலவு பண்ணுறவங்க. செவ்வாய் உங்களுக்கு அப்படிதான். இடத்த கூட வித்துருவீங்க, இடத்த கூட வித்துருவீங்க குழந்தைகளுக்காக. வித்துருவோம், பரவாயில்ல போ வேற வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அந்த வகையில் விரையாதிபதியும் இந்த செவ்வாய் தான். அப்போ இந்த மிருகசிரேஷ்ட நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது உங்களுக்கு உத்தியோகம் நிமித்தமாக ஒரு மாற்றம் கிடைக்கும், இடமாற்றம். அரசாங்கத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குலாம் இடமாற்றம் உண்டு. மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த இதெல்லாம் கணக்கு இருக்குல்ல, டக்கு டக்குன்னு மாற்றின்னு இருப்பாங்க. உங்களுக்கு விரும்பியபடி ஒரு உயர்வு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் வேறு மாதிரி கொண்டு ஸ்கெட்ச் போட்டு கொண்டு போகலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் தெளிவாக கொண்டு போகலாம். கண்டிப்பாக இந்த முயற்சி சாதகமாகும். இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானோட இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார், கேதுவோட இணைந்து. தந்தையரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு வீடு, மனை, வாகனம் இதை வாங்கக்கூடிய ஒரு செலவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வில்லங்கம் இல்லாமல் இருக்கா பார்த்துக்கோங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. சுக்கிர பகவானோட இந்த அற்புதமான ஒரு ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். அந்த பிரணமாமியகம் அப்படிங்கும் போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சுக்கிர பகவானோட அருள் ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.